வணக்கம் ஸ்ரீகாளியம் சம்பளம் ஸ்ரீகாளியம் போயிட்டு நான் உங்கள் அன்பு இது அன்பு நண்பன் கத்துக்கிறேன் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாத சிறப்பு வசூல் பேசிட்டு வந்துட்டு இல்லைங்களா அதுல பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கூடியது ஆடி அமாவாசை விரதங்க அதாவது நமது மூதாதைன்னு சொல்லக்கூடிய முன்னோர்கள் முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வரக்கூடிய இந்த மிக முக்கியமான நாள்ன்றது பாத்தீங்கன்னா ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆடி அமாவாசை விரதம் பாத்தீங்கன்னா யாரெல்லாம் இருக்கணும் யாரெல்லாம் இருக்கக்கூடாது அஸ்ட் இந்த ஆடி அமாவாசை விரதத்தை வந்து நம்ம எப்படி கடைபிடிக்கணும் இந்த ஆடி அமாவாசைனா என்ன பத்தி நம்ம வந்து முடிச்சா பார்க்கணும் முன்னாடி நீ இன்னும் சப்ளை பண்ணா வீடியோஸ் பாத்துக்கிட்டு இருக்கீங்க இதுல ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத சப்ளை பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் உங்கள் உறவினர் கூடவும் அதே மாதிரி உங்களோட பக்கத்தினர் கூடவும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க ஆடி அமாவாசை இதுல வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக அமாவாசை தெரிஞ்சுக்கோங்க அம்மாவாசன என்னங்க அதாவது மாதுர்காரன் சொல்லக்கூடிய அந்த சந்திரனும் பிதர்க்காரன் சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்றா இணைகிறது அமாவாசை அதாவது அப்பான்னு அழைக்கக்கூடிய அந்த சூரிய பகவானும் அம்மான்னு அழைக்கக்கூடிய சந்திர பகவான் ஒரே நேர்கோட்டில ஒன்னா இருக்காங்கன்னா அது அமாவாசை அந்த அமாவாசை தண்ணி நம்ம என்ன பாத்தீங்கன்னா நம்ம அமாவாசை விரதம் இருக்கும் சோ வந்து தர்பாள் கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா சோ அந்த வரிசையில மாதங்கள் எடுத்து பார்த்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு வீட்டுல வந்துட்டு வந்துட்டே இருக்கும்போது வந்து இந்த ஆடி மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் வந்து கடக வீட்டுல இருப்பாரு கடக வீட்டுல சூரிய பகவான் அமருவாரு கடகம்னா என்னங்க சந்திரனுடைய வீடு இல்லைங்களா தாயாருடைய வீடு தாயார் ஸ்தானம் சோ இந்த கடகத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார் அப்போ அமாவாசை அன்னைக்கு சூரியன் சந்திரன் ஒரே நேர்கோட்டில இருக்காருன்னா நம்ம அன்னைக்கு எல்லா விதமும் இருக்கும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி கடகத்துல சந்திரனுடைய வீட்டுல சூரிய பகவான் சஞ்சரிக்கிற காலம்ங்கிறது ஆடி மாதமா இருக்கும் இன்னொரு பக்கம் எடுத்து பாக்கும்போது தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாத பகல் ஆறு மாதம் இரவுன்னு சுமார் அதாவது ஒரு வருடம் ஒரு நாள் நமக்கு வந்து எப்படின்னா ஒரு நாள்ங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைங்களா தேவலோகத்துல தேவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் கொண்ட அந்த ஒரு வருடமானது ஒரு நாளாக இருக்குங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதத்திலிருந்து தை மாதம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தை மாதம் தொடங்குறது வரைக்கும் தை மாதம் மாத கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் தொடங்குதான் அப்போ தை ஒன்னாம் தேதியில இருந்து இந்த ஆணி முடிகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பகல் வேலை இது நம்ம எடுத்து சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா இந்த தை மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா பகல் பொழுது அதிகமா இருக்கும் ஆடி மாசத்துக்கு பிறகு பிறகு இரவு பொழுது அதிகமா இருக்கும் எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டுருவோம் அது அதுதான் உண்மையும் கூட புரியுங்களா இல்லையா ஏன் நான் சொல்றேன்னா இந்த காலத்துல தேவர்களுக்கும் சரி அதே மாதிரி வந்து மேலோகத்து இறைவனுக்கும் சரி பாத்தீங்கன்னா ஒரு நாள் பொழுதுல அவங்க வந்து பகல் வேலையை முடிச்சு இரவு வேலைக்குள்ள போக போறாங்கன்னு அர்த்தம் சோ இப்போ இந்த ஆடி மாதத்துல புரியுதுங்களா இந்த ஆடி மாதம் அம்மாவாசை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி சார் நீங்க சொல்றீங்கன்னு வந்து சொல்றீங்க அதாவது இந்த தேவர்களுக்கு இரவு வேலை தொடங்கும் போது பட்சத்துல என்ன இந்த ஆத்மாக்களுக்கு அவங்க வந்து வாழ்ந்த இடத்துல போயிட்டு அவங்க பார்த்துட்டு வர்றதுக்கு எம தர்மன் அனுமதி கொடுக்கறான்னு சொல்லுவாங்க அப்படி வரக்கூடிய காலம் தான் வந்து ஆடி மாத அமாவாசை இந்த ஆடி அமாவாசையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மாக்கள் முன்னோடைய ஆத்மா என்ன பண்ண நம்ம வீட்டுக்கு வருங்க நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு வந்து எதுவும் செய்யறோமா நம்ம அவங்களை எப்படி நம்ம நினைக்கிறோமா இல்லையா நம்ம அவங்களை வந்து பறையில் போடுறோமா இல்லையா நம்ம அவங்க வந்து நினைச்சு நம்ம வந்து ஒரு சொல்லிட்டு கண்ணீராட்சி விடுறோம் இந்த ஆத்மா வந்து பார்க்கும் ஏன்னா இந்த ஆத்மாங்கிறது வேற யாருமே இல்லைங்க நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய அப்பா அம்மா அல்ல நம்மளுடைய தாத்தா பாட்டி கொல்லு தாத்தா அப்படின்னு நம்மள்ட முன்னோர் ஹம் தலைமுறைகள் இவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மாவாக வந்து அதாவது வந்து பித்துருக்களாக வந்து நம்மளை வந்து பாக்குறாங்க ஏன்னா பித்துருன்னா ஒன்னு முன்னோர்கள்ங்க முன்னோர்கள் வீடு தேடி வருவாங்க அப்படி வர்ற முன்னோர்கள் வந்து இந்த மன சந்தோஷமா அவங்க வந்து திரும்பி எப்ப போவாங்கன்னா தை மாசம் போவாங்கன்னு சொல்றாங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றிலும் ஒரு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் சோ அப்படி இருக்கும்போது ஒரு வரலாற்றுல ஒரு மாதிரியும் இருக்கும் சொல்லியிருப்பாங்க அடுத்தல வேறு மாதிரியும் சொல்லியிருக்காங்க சோ அப்படி இருக்கும்போது இந்த முன்னோர்கள் வீடு தேடி வர்றாங்க நம்ம எப்படி வச்சுக்கணும் சந்தோஷமா வச்சோம் இல்லையா சோ அவங்களுக்கு நம்ம வந்து பிடிச்சதே நம்ம வந்து அவங்களுக்கு படையல் போட்டு அவங்க வந்து வழிபாடு பண்றது அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கிறதுங்கிறது பார்த்தா அந்த ஆடி அமாவாசைங்க அதாவது நம்ம வந்து வருடத்துல இருக்கக்கூடிய ஏனைய அமாவாசை எல்லாம் எனக்கு தெரியல சார் எனக்கு வேலை பிசி சார் நான் வந்து பாத்தீங்கன்னா வேக வேகமா ஓடிக்கிட்டே இருக்கேன் சார் இதெல்லாம் அமாவாசை எல்லாம் கொடுக்க முடியல சார் அம்மாவாசை நினைக்கிறேன் இந்த ஆடி மாசம் வரக்கூடிய அமாவாசை நீங்க வந்து அந்த தர்ப்பணம் செய்யும் போது ஆடி அம்மாவாசர்பணம் செய்யும் போது நீ ஏனைய அம்மா தவற விட்ட அமாவாசை தினங்களுக்கு செய்த புண்ணியம் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி முன்னோர்களுடைய அணுக்கிறப்ப உங்களுக்கு கிடைக்கும் இதுல இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க நாம நம்ம முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம நம்ம எந்த இறைவன் நம்ம வழிபாடு பண்ணாலும் அந்த இறைவன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த வழிபாடு செய்யக்கூடிய பலனை அவரை ஏத்துக்கவும் மாட்டான் நமக்கு தரவும் மாட்டான் ஏன் சார்னா பஸ்ட் மாதா அர்த்த பிதா அதுக்கு அர்த்தம் குரு அதுக்கு அர்த்தம் தெய்வம் மாதா பிதா குரு தெய்வம் ஸோ அப்படி இருக்கும் போது அம்மா அப்பா நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யணுங்க ஏன்னா சிவபெருமானும் சரி அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகாவிஷ்ணு சொல்லக்கூடிய பெருமானும் சரி அவங்களும் தன் முன்னோர்களுக்கு சொல்லுங்களா யாரு ஒருவன் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம இருக்காங்களோ அதாவது தர்ப்பணம் சாதம் சொல்றதுதான் இந்த மாதிரி கடமைகள் செய்யாம இருக்காங்களோ அவங்க செய்யக்கூடிய எந்த வித பூஜை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு ஏன்களை சொல்லியிருக்கேன் அதே மாதிரி நம்மளுடைய அந்த புராணங்கள்ல பாத்தீங்கன்னா ராமபுரணும் சரி கிருஷ்ண பகவானும் சரி சிவபெருமானும் வந்து இந்த மாதிரி திதி தர்ப்பணத்துல கலந்துருக்காங்க நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் இவ்வளவு புனிதம் வாய்ந்தது இந்த ஆடி அமாவாசை யாரெல்லாம் சார் இருக்கலாம் இந்த ஆடி அமாவாசை வந்து பாத்தீங்கன்னா கணவன் இல்லாத பெண்கள் மட்டுமே இருக்க முடியும் மிட்ட பெண்கள் இந்த ஆடி அமாவாசை இருக்க கூடாது இருக்கவும் முடியாது இந்த ஆடி அம்மாவாசை நீ பாத்தீங்கன்னா நம்மளோட வசதி இருக்குன்னா நம்ம வந்து நீர்நிலைகள்ல போயிட்டு நம்ம பிரம்மாண்டமாவும் செய்யலாம் இல்ல சார் எனக்கு அவ்வளவு வசதிகள் இல்ல சார் நான் வீட்லயே எப்படி சார் நான் பண்றதுன்னா அதாவது காலையில வந்து யார் விவாதம் இருக்காங்களோ அவங்க வந்து உணவு எடுக்க கூடாதுங்க சாப்பிடாம இருக்கணும் உணவு எடுக்காம காலையிலேயே போயிட்டு சிம்பிளா நான் வந்து பண்ணும் சார் நதிக்கரையில அல்லது குளக்கரையில போயிட்டு ஜஸ்ட் நான் வந்து அங்க எள்ளும் தண்ணியை பிண்டை வச்சு நான் இறச்சிட்டு வர்றோம் சார்னா தாராளமா பண்ணலாம் இல்ல சார் நான் வந்து வந்து எனக்கு அவ்வளவு இல்ல சார் பிண்டம் பண்ண வசதி சார் நான் ஒண்ணுங்க வீட்டுல என்ன பண்ணுங்க ஒரு கால்படா இடத்துக்கு போங்க அங்க போயிட்டு என்ன பண்ணுங்க எள்ளும் தண்ணியும் போதும் எள்ளும் தண்ணியும் போதும் எள்ளும் தண்ணியும் உங்களுடைய கையில இந்த விரலுக்கும் கட்டை விரலும் இல்ல இந்த கட்ட விரலுக்கு இடையில எள்ளும் தண்ணியும் நம்ம ஊத்தணுங்க எள்ளு தண்ணி இடைக்கீல அப்படியே வடிகிற மாதிரி கால்படா இடத்துல அதே மாதிரி இதை பண்ணிய பிறகு சைவமாக படையில் போ என்ன சார் சைவ படம் கேட்டீங்கன்னா முன்னோர்களுக்கு பிடித்தமான சைவ படையில் போடுங்க அதே மாதிரி பாகக்காய் வாழக்காய் பச்சை அரிசி இது மாதிரி கூட சமைச்சு நீங்க வச்சு நீங்க படையில் போடலாம் படையில் போட்டு என்ன பண்ணுங்க காகக்கு சாதம் விடுங்க காக்கைக்கு சாதம் வச்சு நீங்க சாப்பிட்ட பிறகு அன்றைக்கு ஒரு ஒத்த படையில மூணு அஞ்சு ஏழு ஒன்பது உங்களுக்கு எவ்வளவு வசதி முடியுமோ அவ்வளவுக்கு அன்னதானம் கொடுங்க ஏன்னா அன்றைய தினத்துல அன்னதானம் கொடுக்கும் போது நீங்க கொடுக்கக்கூடிய அன்னதானத்துல பலன்கள் உங்க நிச்சயமாக வந்து சார் ஒண்ணுக்கு ரெண்டாவது சேரும் ஐதீகத்துல அதே மாதிரி நீங்க இறைக்கக்கூடிய இந்த எள்ளும் தண்ணியும் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக உங்களுடைய முன்னோருக்கு போய் சேரும் எள்ளுங்கிறது உணவாகவும் தண்ணிங்கிறது தாகத்தை திரும்பக்கூடிய அமிர்தமாகவும் அங்க போய் சேரும் இப்ப நம்ம எள்ளும் தண்ணியும் நம்ம இறைக்க நம்ம தவறிட்டோம் பெரிய அளவுதான் பண்ண முடியல அட்லீஸ்ட் வீட்டுல நம்ம எள்ளும் தண்ணி மாச்சி இறக்கணும் இல்லைங்களா இந்த எண்ணம் தெரியும் நம்ம இறக்கி நம்ம தவறிட்டோம்னா என்ன சார் நடக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ம உங்களோட ஜாதகத்துல அல்லது உங்களுடைய சந்தோஷ ஜாதத்தில் வந்து பாத்தீங்கன்னா பித்திரு தோஷமாக மாற வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பூத உடலுக்கு மட்டுமே தான் தெரியும் இது நம்ம புள்ள நம்மளுடைய பேரை நம்மளுடைய பேத்தியும் தெரியும் பூத உடல் இல்ல வெறும் ஆத்மா ஆத்மா வந்து நமக்கு ஏன் செய்யலைன்னு எதிர்ப்போம் அப்போ நம்ம எதுவுமே செய்யலாம் அந்த ஆத்மாவில் கண்ணீரோட திரும்புமா அப்படி கண்ணீரோட திரும்புற அந்த ஆத்மாவுக்கு நமக்கு என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பித்திரு சாபமாகவோ அல்லது பித்திரு தோஷமாகவோ நமக்கு மாற வாய்ப்புகள் உண்டு அப்படி ஒரு வேலை நடந்துச்சு திருமண தடைகள் வரும் உங்களுக்கு பித்திரு தோஷம் இருக்குன்னா உங்களுக்கு திருமண தடைகள் கடினமா உழைச்சால் கூட வேலைகளை வந்து முன்னேற்றம் இருக்காது காரிய தடைகள் இருக்கும் வீட்டுல வந்து ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்காது திருமணம் என்ன தட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும் ஏதோ ரீசன் நல்ல கல்வியில முன்னேற முடியாது சில சமயம் நல்ல கல்வி இருந்தால் கல்வி ஏற்ற வேலை கிடைக்காது சோ இவைகள் அனைத்தையும் நீங்க மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு இறைவன் கூடிய ஒரே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசம் இந்த ஆடி மாசம் வரக்கூடிய அம்மாவாசை இந்த ஆடி அமாவாசை தவற விடாது ஏன்னா இந்த வருடத்துல வரக்கூடிய அமாவாசை தவற விட்டா இந்த ஆடி அம்மாவாசையில பண்ணிருக்கோம் உங்க வீட்டுல பித்தூர்கள் இருப்பாங்க முன்னோர்கள் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க சரி இதுல வந்து மத்தியான படையில் போட்டு வழிபாடு பண்ணிட்டீங்க இல்லைங்களா ஈவினிங் என்ன சொன்ன பண்ணணும்னா ஈவினிங் என்ன பண்ணுங்க முன்னோர்களை நினைச்சு உங்க வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க மாலை நேரத்துல உங்க முன்னோர்கள் நினைச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிய பிறகு அருகில் எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி சிவாலயமாக இருந்தா ரொம்ப நல்லது அந்த ஆலயத்துல போயிட்டு என்ன பண்ணுங்க ஒரு நல்லெண்ண தீபம் போடு நல்லெண்ண தீபம் போட்டு அந்த ஆலயத்துல முன்னோர் நினைச்சு என்ன வேண்டும்னா ஐயா எங்க முன்னோர்களை வந்து நல்லா வையுங்க அவங்க வந்து மறுபிறவி இல்லாம சேர்ந்து சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த ஆத்மா நல்லா வைங்க இன்னொரு பிறவில அவர் பிறந்திருக்காருன்னா அவருக்கு அந்த வாழ்க்கையில அனைத்தும் கிடைக்கிறதுக்கான அந்த அனைத்து சௌகரியத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க நாங்க எதுவும் தவறு செஞ்சிருந்தோம்னா எங்களுக்கு மன்னிச்சு எங்களுக்கு ஆசி வழங்குங்க எனக்கோ இன்னும் சந்தேகம் இன்னும் இருக்கும் பித்திரு தோஷம் இருக்கக்கூடாது அப்படி இருந்தாலும் அதோட வரக்கூடிய தீர்மையெல்லாம் நற்பனாக மாற்றி கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கோங்க இப்போ மாலையில உங்க வீட்டுல வழிபாடு பண்றதும் சரி அதே மாதிரி வந்து அந்த அமாவாசை அம்மாசா தினம் தன்னைக்கு அருகாம இருக்கக்கூடிய ஆலயத்தை சென்று வழிபாடு பண்றது மிக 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 உங்களுக்கு நட்பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் நம்ம இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆடி அம்மாசனை என்ன ஆடி அம்மாசனை எப்படி இருக்கணும் என்ன விருதா இருக்கணும் யாரெல்லாம் விருதம் இருக்கணும் எப்படி வழிபாடு பண்ணணும் பாத்தீங்க நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பேசிக்கிட்டே இருப்போம் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் திருமண பொருத்தம் பார்க்கணும் பெயர் ராசி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் சரி இல்ல குடும்ப கஷ்டங்களுக்கும் சரி இல்ல தொழில சர்க்கல்களுக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஜோதிட வழியில தீர்வுகள் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன் கால் பண்ணாலும் சரி அதை டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கலாம் சார் உங்களுடைய கேள்வியில கொடுங்க உங்களுக்கு ஆன்சர்ஸ் பண்ண நிறைய காத்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க நான் உங்களை வேற ஒரு காலையில சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்